போகர் கெஜம் போகர் கெஜம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி அடர் வனத்தில் அமைஞ்சிருக்குது. வன உயிரினங்கள் வாழக்கூடிய பகுதி. சிறுத்தைகள், யானை கூட்டம், மான்கள் போன்றவை அதிகமாக இருக்கக்கூடிய இந்த அறியப்படாத ஒரு பகுதியை பற்றி இன்று பேசலாம் நண்பர்களே. இந்த போகர் கெஜம் பெயர் காரணம் மாமுனிவர் போகர். மாமுனிவர் போகரை பற்றி சொல்லணுன்னா, இவர் வந்து சித்தர். இவர் சித்தர். இந்த சித்தர் தனி சிறப்பு வாய்ந்த சித்தராகவும் ரசவாதியாகவும் தத்துவ ஞானியாகவும் எழுத்தாளராகவும் அனைவராலும் அறியப்படுகிறார். இவரது காலம் ஐநூறு முதல் நூறு. இவர் பழனியில் பிறந்தவராக அறியப்படுகிறார். சீனாவில் போகர் போயோங் வெய்க் என்ற பெயரில் அலை அறியப்படுகிறார். இவர் பல நூற்களையும் எழுதியிருக்கிறார். சித்த மருத்துவம், விஞ்ஞானம் போன்றவைகளை நன்கு கற்றறிந்தவராக இருந்திருக்கிறார். இவர் வடிவமைத்த சிலைகள், இந்த நவபாசானங்களை கொண்டு வடிவமைத்த சிலைகள் இன்றும் பழனியிலும் கொடைக்கானலில் உள்ள பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோயிலும் இருக்கிறது அறிவோம். அந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்குமான ஒரு தொடர்பு என்பது ஆண்டுக்கு ஒரு முறை இங்கு வரக்கூடிய அந்த மக்கள் அந்த இடத்தை வந்து வழிபட்டு செல்லும் இடமாக இது விளங்குகிறது. இந்த இடம் அடர் வனத்தில் இருக்க காரணத்தினால ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே இங்கே வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட சதவீத மக்களை இந்த இடத்தில் அனுமதிக்கப்படுகிறார்கள். அங்கே இங்கே வந்து பூஜை செய்கிறார்கள். இந்த பாறைகளிலும் இந்த அடர்வனங்களிலும் கிடக்கக்கூடிய அந்த நவ பாசானங்களை எடுத்து இந்த இடத்தில் அமர்ந்து இங்கிருந்து உருவாக்கப்பட்ட இரண்டு சிலைகள், அந்த இரண்டு சிலைகள் மருத்துவ குணம் மிகுந்ததாக நம்பப்படுகிறது, கருதப்படுகிறது. பெரிய நோய்க்கு அருமருந்தாக விளங்குகிறது என்று சொல்ல கேள்விப்பட்டது உண்டு. அந்த சிலைகளை உருவாக்கிய இடம் இந்த போகர் கெஜம் என்று அறியப்படுகிறது. இந்த போகர் சித்தராகப்பட்டவர் இங்கேயே வாழ்ந்து இந்த பகுதியில் இருந்து இங்கு பொருள்களை சேகரித்து அதன் பிறகு அந்த சிலை சிலைகளை செய்து இந்த கோயில்களை மக்களுக்கு அர்ப்பணித்ததாகவும் வரலாறுகள், வரலாற்று சான்றுகள் உறுதிபட கூறுகின்றன. அது தவிரவும் இவர் மூன்றாவது சிலை ஒன்றை கொடைக்கானல் அமைந்துள்ள மதிகெட்டான் சோலை வனப்பகுதியில் அமர்ந்து அங்கு இருக்கக்கூடிய மூலிகைகளை கொண்டு செய்ததாகவும் அது கைவிடப்பட்டு இங்கிருந்து திரும்பி சென்றதாகவுமே ஒரு தரப்பு தகவல்கள் தெளிவாக தெரிவிக்கின்றன. அந்த அடிப்படையில் மிக பழமையான இலக்கண இலக்கியங்களுக்கு மற்றும் மருத்துவ மூலிகைகளுக்கு வளம் பெற்ற நமது கோடை மலை, அதில் அமைந்துள்ள இந்த போகர் கெஜமாகப்பட்டது மிகப்பெரிய வரலாற்று சான்றாக அறியப்படுகிறது. இது ஒரு ஆன்மீகவாதிகள் மட்டுமே ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு நாள் சென்று வழிபட்டு வரக்கூடிய உரிமை பெற்றுள்ள இந்த இடம். இதோட இயற்கை அழகை கண்டு ரசித்திருப்பீர்கள். மிகவும் அற்புதமான ஒரு நீரோடைகள் மற்றும் ஆழமான குழிகள் கொண்ட இந்த பகுதியான போகர் கெஜமானது இன்று வரை மனித காலடி தடம் படாத ஒரு முக்கியமான ஒரு அழகிய ஒரு பகுதியாக விளங்குகின்றது.
மேலும் இந்த போகர் கெஜம் என்பது ஒரு வரலாற்று சான்று. மா முனிவர்கள் வாழ்ந்த ஒரு பூமி இந்த பூமி என்று மீண்டும் மீண்டும் ஆவணப்படுத்தும் ஒரு நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் ஆண்டுக்கு ஒரு முறை இங்கு உள்ள பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோயிலில் மாமுனிவர் போகர் அவர்களால் வடிவமைக்கப்பட்ட அந்த சிலை அந்த சிலையை வைத்து அந்த ஊர் முழுவதும் ஆகச்சிறந்த ஒரு தேரோட்ட நிகழ்வு. இது இந்தியாவிலேயே இரட்டை வட தேர் என்று சொல்வார்கள். மலைப்பகுதி என்பதால் முன்புறமும் வடங்கள் இருக்கும், பின்புறமும் வடங்கள் இருக்கும். இதை திருப்பும்போது முன்புற வடத்தை இழுத்தும், மீண்டும் அதை நிலைநிறுத்தும் போது பின்புற வடத்தை இழுத்துமாக இந்த தேர் பவனியாகப்பட்டது. இந்த அழகு மிகு விவசாய விளைநிலமான பூம்பாறை நடைபெறுகிறது என்பதையும் இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பல தகவலுடன் சந்திக்கிறேன். உங்கள் அன்பு ஆபாஸ், Kodaismile YouTube channel.